ஒவ்வொரு குடும்பத்தையும் காக்க ஒரு குலதெய்வம் நமது முன்னோர்கள் வழிபட்டு வந்தார்கள். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குலதெய்வம் மாறுபடலாம். இது ஒரு குழுவினருக்கோ ஒரு பொதுவானதாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு என்பது முக்கியமான பழக்கங்களில் பாரம்பரியத்தையும் முன்னோர்களையும் தொடர்புடைய ஒன்றாகும். சிலருக்கு குலதெய்வம் யார் என்று தெரியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் குலதெய்வத்தை வணங்கினால் மட்டுமே அந்த குலங்கள் தழைத்தோங்கும் என்பதை புரிந்து கொண்டு நமது ஞான சக்தி பீடத்தில் 1 கோடி தியானலிங்கம் அமைய உள்ளது. அதில் உங்கள் குலதெய்வமாக ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வாருங்கள். அதற்கு நமது ஆகம விதிப்படி, வேதங்கள் சாஸ்திரங்கள் விதிப்படி நித்திய பூஜைகள் நடக்கும். இந்த 1 கோடி தியான லிங்கத்தில் தங்கள் குலதெய்வத்தை கண்டறியும் வழிகளை துன்பங்களிலிருந்து விடுபட மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் வாழ இன்றே உங்கள் ஞான குருஜியை தொடர்பு கொள்ளுங்கள். நமது சேனலில் தொடர்பு எண் இருக்கிறது. உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்து உங்கள் பரம்பரையை முன்னோர்களையும் அவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் நமது வம்சத்தையும் வாழ வைக்க இந்த 1 கோடி தியானலிங்கத்தில் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்யலாம். வாருங்கள்.
இந்த காணொளியை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து அனைவருக்கும் பகிருங்கள். இனி குலதெய்வம் இல்லாமல் எந்த மனித குலமும் இருக்கக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு இந்த பதிவு உங்களுக்காக பகிரப்படுகிறது. ஆகவே அனைவருக்கும் ஆதிசிவனின் அருளோடு கோடி தியான லிங்கத்தின் ஆசீர்வாதத்தோடு உலகிற்கெல்லாம் தந்தையான ஒன்றே தேவன் ஒன்றே குலம் என்ற வாக்கியத்திற்கு இணங்க அன்பே சிவமாக இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அனைவரும் நலமுடன் வளமுடன் மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துகிறேன். குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். சிவமே தவம், தவமே சிவம்.